Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பிஸியாக பரபரப்பாக போயிட்டு இருக்க நம்மளோட லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஒரு சூப்பர்பான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். Prevention is better than cure அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பல்வேறு நோய்கள்ல இருந்து நம்மளை எப்படி முன்னாடியே காத்துக்க முடியும் அப்படின்னா அது யோகாசனத்தினால பாசிபிள். ஸோ அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லி தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய முத்திரையை வந்து கணேச முத்திரையை பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு சில எல்லா முத்திரைகளுமே வந்து நம்ம எப்படி பண்ணியிருப்போம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு கைகளுமே வந்து தனித்தனியாக வந்து முத்திரைகள்லாம் வச்சுருப்போம். இதுலேயே வந்து முத்திரைகளை வந்து நிறைய இருக்குது. ஆசனங்களே பண்ணுற முத்திரைகள் மாதிரியும் இருக்குது, கைகளை வந்து ரெண்டு கைகள் கோர்த்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது, இல்லை தனித்தனியாக செய்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த கணேச முத்திரையை வந்து ரெண்டு கைகளுமே சேர்த்து வச்சு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னா, இடது கையை வந்து இப்படி கீழே இப்படி வச்சுக்கோங்க. உங்களோட பாம்ஸ் வந்து, அதாவது உள்ளங்கை மேல் நோக்கி பார்த்துருக்கணும். வலது கையை வந்து இப்படி எடுத்துக்கோங்க, கீழ் நோக்கி பார்த்துருக்கணும். இப்போ இந்த கைகள் நல்லா இப்படி இந்த விரல்கள் மடக்கிக்கோங்க. அப்படியே வந்து விரல்களையும் மடக்கிக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா வந்து இப்படி இருக்க இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிட்டு நல்லா இப்படி வைங்க. உங்களோட எல்போ வந்து நல்லா இப்படி இருக்கணும். இப்படி வந்து இப்படி வச்சிருக்கக்கூடாது. நல்லா வந்து இப்படி தலை இப்படி வச்சுருக்கணும், அகட்டி வச்சுக்கணும். உங்கள் மார்பு பகுதியை வந்து இப்படி இருக்கணும். இங்கே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் மார்பு பகுதியில் வைக்கணும்னு நினைக்கல, அதுக்கு கொஞ்சம் கீழே வந்து நீங்கள் இப்படி வந்து வச்சுக்கலாம். நல்லா இருக்க பிடிச்சி ஒரு நல்ல டைட்னஸ் தரணும். கண்களை வந்து மூடிக்கலாம். இதுலேயே ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை வந்து செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தன் தரும். அதாவது வந்து உங்களை சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவை வந்து எப்படி எடுக்கணும்னு வந்து தெரியாது. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதில் முடிவு வந்து எப்படி எடுக்கணும்னு வந்து அவங்களுக்கு தெரியாது. அந்த கரெக்டாக வந்து அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்ன எப்படி எடுக்கணும், அந்த சொல்யூஷன் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அது வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு இது வந்து தோணும். உங்களுக்கு க்ரியேட்டிவிட்டி நல்லா வந்து அதிகமாகும். உங்கள் உடலுக்கு வந்து உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி இரண்டுத்துக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப வந்து பலம் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அது மாதிரி வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களோட உடலுக்குமே மொத்தம் நீங்கள் வந்து உங்கள் மனசு வந்து நல்லாவே இருந்துச்சுன்னா உங்களோட உடலுமே வந்து நல்லாவே இருந்துடும். அந்த மாதிரி வந்து இந்த முத்திரைகள் வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிடம் வந்து செஞ்சே ஆகணும். ஒரு இரண்டு இரண்டு முறை வந்து செய்யணும். இப்போ மறுபடியும் பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இடது கை இப்படி வச்சுட்டு மேலே வலது கை இப்படி வைக்க போகிறோம். கைகள் வந்து இப்படி வச்சுட்டு அது வந்து கோக்க போகிறோம். நல்லா வந்து இப்படி டைட்டாக வந்து இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு கைகள் வந்து நல்லா இப்படி விரித்து வைக்க போகிறோம். எல்போவை கண்களை மூடி அப்படியே வந்து உட்காரலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம்.
இந்த கணேச முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால உலகம் ஃபுல்லாக வந்துட்டு சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒரு கருத்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எந்த அளவுக்கு ஈஸியாக பிகினர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம், அதுக்கு முன்னாடி ரீகால் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் English ல பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட ரூல் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட rule and regulation in the sense நம்ம கிராமரோட ரூல் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லையா? ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காலங்கள், டென்சஸ் அப்படிங்கிறது தான். ஏன்னா என்னதான் நம்ம கிராமர்ஸ் நிறைய படிச்சாலும் நம்ம இந்த காலங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு எப்படி பேசலாம்ங்கிற ஒரு தொன்மை நமக்கு தெரிஞ்சிடும். அதாவது ப்ரெசென்ட்ல எப்படி பேசலாம், பாஸ்ட்ல எப்படி பேசலாம், ஃபியூச்சர்ல எப்படி பேசலாம், அதையும் பர்ஃபெக்டா எப்படி பேசலாம், இல்லை கண்டினியூஸா எப்படி பேசலாம், அதாவது பண்ணிக்கிட்டு இருக்கேன் வந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத கண்டினியூஸா எப்படி பேசலாம் அப்படிங்கிறத பத்தியும், இல்லை முடிஞ்சதை வந்து பர்ஃபெக்டா கம்யூனிகேட் பண்றதை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய ரூல் பிரகாரம் பார்க்கும்போது நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ்ல பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்க்குறோம் இல்லையா? ஹோப்ஃபுல்லாக நீங்கள் எல்லாருமே நல்ல ப்ராக்டிஸ் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ரெசென்ட்டாக இருக்கட்டும், பாஸ்டாக இருக்கட்டும், அண்ட் அதுலேயே வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸாக இருக்கட்டும். ஸோ அதில் நம்ம அடுத்ததாக என்ன பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம், இன்ட்ரோகேட்டிவ்ஸ் இல்லையா? கொஸ்டின், கேள்விகளாக கேட்கக்கூடியது இல்லையா? பண்ணியிருந்தால், வந்திருந்தால், செய்திருந்தால். அப்போ அந்த விஷயத்த அவங்க செய்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ யாரோ ஒருத்தர் செய்ததை நம்ம என்ன பண்றோம், இங்க இருந்து சொல்லியிருக்கிறோம். ஸோ அதை கொஸ்டினா கேட்கிறோம். So had they complete, had you complete, had he complete அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்படி வரும்போது நமக்கு நிறைய ரூல்ஸ் பார்க்குறோம், அந்த ரூல்ஸ்க்கான அப்ளையும் பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயும் செயல் வார்த்தைகள், ஆக்ஷன் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த செயல் வார்த்தைகள்ங்கிறதையும் வந்து V one, V two, V three, verb one, verb two, verb three அப்படிங்கிற மூன்று விஷயங்களா பிரிக்கிறோம். பிரிச்சுட்டு அந்த வேர்ப் ஒன்க்கு என்ன இருக்கும், அந்த வேர்ப் டூக்கு என்ன வருது, வேர்ப் த்ரீக்கு என்ன வருதுன்னு பிரிக்கும் போது அதுல உங்களுக்கு என்ன தெரியும்னா, கரெக்டான தமிழ் ஆக்கங்கள் வேர்ப் ஒன்னுக்கும் டூக்கும் நீங்க பிரிச்சிட்டீங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு ஓகே, ப்ரெசென்ட்ல இப்படிதான் பேசணும், பாஸ்ட்ல இப்படி பேசினா நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். எங்க அப்படின்னா உங்களுடைய வேர்ப் ஃபார்மோடைய தமிழாக்கங்கள் புரிஞ்சுக்கும் போதே அதை பிரிக்கும் போதும் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஈஸியா நம்மளோட ரூல் தான், டென்ஸோட ரூல் தான். அந்த ரூல்ல நீங்க இந்த தமிழாக்கம், அதாவது உங்களுடைய வேர்ப் ஃபார்ம் அப்ளை பண்றீங்க அப்படிங்கும் போது இன்னும் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ அதன் பொறுத்தவரையில இப்ப நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதுலயும் நம்ம இன்ட்ராகேட்டிவ்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த இன்ட்ராகேட்டிவ்ஸை எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறது, அதாவது அந்த கேள்வியா கேட்டு அந்த கேள்விக்கு எப்படி பாசிட்டிவா பதில் சொல்லலாம், எப்படி நெகட்டிவா பதில் சொல்லலாம் அப்படிங்கறதையும் சொல்லி தருவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட், அதுல எக்ஸ்க்ளூசிவாக நம்ம பார்க்குறது இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? ஸோ குறிப்பாக எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்ன இன்ட்ராகேட்டிவ், என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் இருந்தாலும் யார் வேணும்னு சொல்லியிருந்தோம், வேர்ப் ஃபார்ம்ஸ் வேணும்னு சொல்லியிருந்தோம். அதாவது V one, V two, V three action words அப்படிங்கிறதான். ஸோ இந்த ஆக்ஷன் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி நம்ம அதை பார்க்கக்கூடிய இல்லை பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஆக்ஷன் வேர்ப் என்ன அப்படின்னா நாக் அப்படிங்கிறது தான். ஸோ நாக் அப்படிங்கிறது என்னது? தட்டுறது இல்லையா? ஸோ நாக் த டோர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ டோரை வந்து நம்ம தட்டுறது. ஸோ அப்படிங்கிறது இது ஒரு கர்டசியான ஒரு வேர்டு இல்லையா? To before you could enter knock the door and go அப்படிங்கிற மாதிரி ஒரு கர்டசி வேர்டு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நாக் அப்படிங்கிறத சொல்றது. அப்போ நாக் அப்படிங்கிறது என்ன சொல்றது? தட்டுறது இல்லையா? ஸோ இதே வந்து நீங்க we do we த்ரீல என்ன சொல்லலாம் அப்படின்னா ரெண்டும் சேர்த்த மாதிரி நம்ம நாக்டு அப்படிங்கிறது சொல்றது. ஸோ நாக்டு, நாக்டுங்கிறதுல இடி ஃபார்ம் சேர்ந்துடும். அப்போ இங்க நாக் அப்படிங்கிறது என்ன வரும்னா தட்டு அப்படிங்கிறது வரும். நாக்டுங்கிறதுல வந்து தட்டியது. அப்ப நாக் நாக்டு அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்ப தட்டு அப்படிங்கிறது ப்ரெசென்ட்ல. ஸோ ப்ரெசென்ட்ல இருக்கும்போது அந்த விஷயத்தை இப்ப பண்ணி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. நாக்டுங்கிறது வந்து பாஸ்ட்ல இல்ல பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல. ஸோ அப்ப முடிஞ்சதை சொல்றது. இப்ப இது வந்து பாஸ்ட், இது வந்து பிபி பாஸ்ட் பார்ட்டிசிபிள், முடிஞ்சதை வந்து கம்யூனிகேட் பண்றது. இப்போ இதை எப்படி நம்ம சென்டென்ஸ்ல கொண்டு வரலாம்னு சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் டு யூஸ் சப்ஜெக்ட் இல்லையா? கண்டிப்பா சப்ஜெக்ட்ஸ் நமக்கு வேணும். சப்ஜெக்ட் நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கு? ஐ, வி, யூ இருக்கு. Then he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்? ரூல் எழுத போறோம். ஸோ நம்ம பார்க்கறது எதை பத்தி பார்க்குறோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் பத்தி பார்க்குறோங்கிறதுனால அதனோட ரூல். ஸோ என்னவா இருக்கும்னா பாஸ்ட்டுங்கும் போதே முடிஞ்சது. ஸோ ப்ரெசென்ட்னா have use பண்ணுவோம் இல்லையா? பாஸ்ட்ங்கிறது முடிஞ்சதுன்னும் போது நம்ம என்ன சொல்லுவோம்? ஹேட் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவோம். அதுலயும் குறிப்பா நம்ம இன்ட்ராகேட்டிவ் பத்தி பாக்குறதால இதுல இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சப்ஜெக்ட் வந்து தான் ஃபாலோட் பை எக்ஸலரி வேர்ப் வரும். அதாவது இந்த ஹேடுங்கிறதா என்ன சொல்லுவாங்க? எக்ஸலரி வேர்ப் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட்னும் போது அப்போ சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி என்ன வந்துடும்? எக்ஸலரி வேர்ப் வந்துடும். ஸோ இதன் ஃபாலோட் பை என்ன பண்றோம்? நமக்கு ஆப்வியஸா எது வேணும்? We three வேணும் இல்லையா? So V three. So V த்ரீங்கிறது BP, past participle. அதுக்கப்புறம் நீங்க சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறீங்கன்னா you may complete. So அதுதான். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்? ரூல் எழுதிட்டு அந்த ரூலுக்கானதை நான் அப்ளையும் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கேற்ற அப்புறம் நான் என்ன பண்ண போறேன்? சென்டென்ஸ் எழுத போறேன். எப்படி சென்டென்ஸ் எழுதலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ண இன்ட்ராகேட்டிவ்ல எழுதிக்கிறேன். ஸோ இங்கே நான் என்ன பண்ணிக்கிறேன்? ஹேடுங்கிறத எடுத்துருக்கோம் as the rule of past perfect. And சப்ஜெக்ட்னும் போது எனி திங் can take, இந்த இடத்துல எது வேணா எடுத்துக்கலாம். ஸோ அப்போ வந்து என்ன பண்றேன்? ஷீ அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஹேட் she, BP என்னது? நாக்டு இல்லையா? Had she knocked the door. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? சோ அவ கதவை தட்டி இருந்தாள் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஷீங்கிற போது அவள் இல்லையா, அவள், அதாவது டோருங்கிறது தான் கதவை, கதவு இல்லையா? சோ அவள் கதவை தட்டி இருந்தாள் அப்படிங்கிறது தான். தட்டி இருந்தாளுங்கிறது எங்க இருந்து வரும்? இந்த ஹேட் நாக்டுங்கிறது சேர்ந்துதான் வரும். ஸோ அப்போ ஒரு கேள்வியா வருது. இப்போ இதுக்கு நான் பதில் எழுத பதில் சொல்ல போறேன். அப்ப எப்படி பதில் சொல்றேன்? ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்ல பதில் சொல்றேன். ஓகே, எப்படி சொல்லலாம்? She had knocked the door. She had knocked the door அப்படின்னு வரும்போது என்னது? ஸோ அவள் கதவை தட்டினாள் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ இங்க தட்டி இருந்தாள் அப்படிங்கிறது கேள்வி. இந்த இடத்துல வந்து she had knocked the door, அவள் கதவை தட்டினாள் அப்படிங்கிறது மாதிரி. இதுவே நீங்க நெகட்டிவ்ல எழுதுறீங்க அப்படின்னா she hadn't knocked the door. So அப்ப என்ன அர்த்தம்? ஹேடன்ட் நாக்டு அப்படின்றக்கு அப்போ அவள் கதவை தட்டவில்லை அப்படிங்கிறது தான். அப்போ அவளுங்கிறது இங்க போய் யாரை போய் குறிக்கும்? தேர்ட் ஃபங்க்ஷன் ஆஃப் ஆப்ஜெக்ட் இங்க இருக்கிறது தான். அப்போ அவள் கதவை தட்டவில்லை, ஹேடன்ட் நாக்டு பண்ணல. அப்போ ஒரு கேள்வி ஃபர்ஸ்ட் நம்ம கேட்டாச்சு, தட்டி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கான பதில் நம்ம என்ன பண்ணிட்டோம்? நாக்டு the door, தட்டினால் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம்டா சொல்லிட்டோம். ஸோ ஒரு கன்ஃபார்ம்டா சொல்றது தான் had knocked the door. Okay, பர்ஃபெக்டா கன்ஃபார்ம்டுங்கிறது it's a perfect, right? So இதே இடத்துல நெகட்டிவ் வரும்போது பண்ணல, தட்டவில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவ என்ன பண்ணல? கதவை தட்டவில்லை அப்படிங்கிறது ஹேடன்ட் நாக்டு the door. இந்த இடத்துல அவள், அவன் அது மட்டும் தான் பேசணுமா அப்படின்னா நேம் கூட நம்ம பேசலாம். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம்? இங்கே கூட ஹேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். Had Shizu knocked the door. So அப்போ ஷீசு என்ன பண்ணியிருக்கா? கதவை தட்டி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி நேமே சொல்லி சொல்றாங்க. ஷீசு வந்து கதவை தட்டி இருந்தால் ஃபர்ஸ்ட். இதே இடத்துல இந்த இடத்துல ஷீசு மாறும்போது ஷீசு கதவை தட்டினால் அப்படிங்கிறது இடி சேர்ந்திருக்கிறது. அடுத்தது வந்து Shizu hadn't knocked the door அப்படின்னா என்ன அர்த்தம்? ஷீசு வந்து என்ன பண்ணல? கதவை வந்து தட்டல அப்படிங்கிறது. அப்போ நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் எங்க இருக்குன்னா இந்த இடத்துல தட்டியது நம்ம இங்க கொடுத்துருக்கோம். இதை வந்து நீங்க ஒரு சென்டென்ஸ்ல அமைக்கும் போது அந்த சென்டென்ஸோட ஃபுல்ஃபில் பண்றீங்க இல்லையா, ஃபாலோயிங் சென்டென்ஸ் எடுத்துட்டு வரீங்க இல்லையா, ஸோ அதுலதான் இருக்கு. நீங்க யூஸ் பண்ற ஆக்ஷன் வேர்பை பின்னாடி சேர்க்கக்கூடியது தான் இருக்கு. நீங்க எப்படி அதுக்கான தமிழ் ஆக்கத்தை கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான். முன்னாடி இருக்கிறது நமக்கு ஆஸ் யூஷுவல் தான் இருக்கும். ஹேடன் இப்போ இந்த இன்ட்ராகேட்டிவ்ல வந்து நெகட்டிவா சொல்ல முடியாதா மேம் அப்படின்னா தாராளமா சொல்லலாம். அப்ப அது எங்க சொல்லலாம் அப்படின்னா had she not knocked the door, அவ கதவை தட்டவில்லைன்னா, அவ கதவை தட்டலன்னா என்ன பண்றது அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து தட்டி இருந்தால் ஓகே, இது மட்டுமே பார்த்துருக்கோம். அவ கதவை தட்டலனா அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு தான் had she not knocked the டோர்னு சொல்லலாம். இல்ல hadn't she knocked the door. ஹேடன்ட்னும் போது இங்கேயே நீங்க என்ன பண்ணலாம், நாட்டுங்கிறத வந்து யூஸ் பண்ணலாம். ஹேட் கூட நாட் இல்ல அப்படிங்கும் போது என்ன பண்ணலாம், had auxiliary verb followed by subject. அதுக்கப்புறம் நெகட்டிவ் வேணும் இந்த இடத்துல, கேள்வியில நெகட்டிவ் வேணும்னு நினைச்சீங்கன்னா இங்க நீங்க not use பண்ணிக்கலாம். Had she not knocked the door. ஏன்னா நாட்டுங்கிறது வந்து உங்களுக்கு வெறும் நெகட்டிவ் ரோலா தான் அப்ளை பண்ணுமே கண்டி உங்களுக்கு என்ன ரோலா வராது, ஆக்ஷன் ரோல்லாம் உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்க ஸ்ட்ராங்கா ஆக்ஷன் ரோலை வந்து ஒரு தேர்ட் ஃபார்ம்ல இங்க கொடுத்துட்டீங்க, அதனால உங்களுக்கு ஆக்ஷன் ரோல் இந்த இடத்துல வராது. ஸோ அதனால நெகட்டிவ் ஃபங்க்ஷன்ல உங்களுக்கு அப்ளை ஆகாது. இதுல வந்து மேம் நமக்கு ஷீ சப்ஜெக்ட்டுங்கிறத பக்கத்துல டைரக்டா நாட் வரலாமா, ஒரு ஹெல்பிங் வேர்போ இல்லை ஒரு மெயின் வேர்போ இல்லாமலேயே அந்த இடத்துல நெகட்டிவ் வார்த்தை வரலாமான்னா தாராளமா வரலாம். ஸோ அது எப்படி வரக்கூடாது அப்படின்னா அந்த சென்டென்ஸ் வாக்கியங்கள் வந்து கரெக்டா அமையலைன்னா தான் உங்களுக்கு அது வரக்கூடாது. கரெக்டா அமைஞ்சதுன்னா உங்களுக்கு தாராளமா வரலாம். ஸோ அப்படிங்கும் போது உங்களுக்கு இப்போ இந்த இடத்துல எனக்கு கரெக்டா அமையும். Had she not knocked the door, அவ கதவை தட்டவில்லைன்னா அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்களும் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. நாக் நாக்டுங்கிற ஒரு வேர்ப் ஃபார்மை வச்சுக்கிட்டு நிறைய சென்டென்சஸ் எழுத ஆரம்பிங்க. ஸோ அப்போ இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் எடுக்கும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா வியக்க வைக்கிற கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு புதுசு புதுசா இவர் டெய்லி சொல்லிட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு அவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது therinthu kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே இந்த ஸ்விம்மிங் பண்றதுனா எல்லாருக்குமே பொதுவாக பிடிக்கும். ஆனா முறையா கத்துக்கிட்டவங்களை விட அவங்களாவே வந்து கத்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் ரொம்ப எக்ஸலண்டா ஸ்விம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முறையா கத்துக்கிட்டவங்களுக்கு ஒவ்வொரு டெக்னிக்கா போவாங்க. ஆனா இப்படி அவங்களா கத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒவ்வொரு டெக்னிக் அவங்களாவே கத்துப்பாங்க. சரி, இது எல்லாத்துலயுமே நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஸ்விம்மிங் பூல் போகும்போது அதுல ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் அதுல குளோரைன் போட்டிருக்காங்க அதனாலதான் ஸ்மெல் அதிகமா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுல குளோரைன் மட்டும் இல்ல, மனுஷங்களுடைய யூரினும் கலந்துருக்கு. அதனாலதான் அந்த அளவுக்கு ஸ்மெல்லு காட்டா இருக்கான். ஆக்சுவலா இந்த ரெண்டு காம்பினேஷன் ஒன்னாகும் போது குளோரோமைன் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் உருவாகுது அப்படின்னும் அதனாலதான் அந்த அளவுக்கான ஸ்மெல் வருது. ஆக்சுவலாவே வெறும் குளோரினை கலக்கும் போது தண்ணியில அவ்வளோ ஸ்மெல் வராது. ஆனா எக்ஸ்ட்ராவா இந்த காம்பனன்ட் சேரும்போது தான் அவ்வளோ காட்டா இருக்கு. நம்ம எல்லாருக்கும் பூமியே ரொம்ப பெருசு, ஆனா பூமியை விட சூரியன் ரொம்ப பெருசு அப்படின்றது தெரியும். இப்படி ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொன்றை விட பெருசு பெருசா இருக்கும். ஆனா இந்த கேலக்சிலேயே ரொம்ப பெரிய பிளானட் எது அப்படின்னு பார்த்தா அது பி செஞ்சுரி பி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த சைஸுக்கு நம்ம பூமியை அடக்கணும்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் பூமியை தூக்கிட்டு போய் உள்ள அடக்கினா மட்டும்தான் இந்த பி செஞ்சுரி பி அளவுக்கான சைஸே வருமா. அந்த அளவுக்கு பெரிய சைஸ்ல இருக்கு இந்த பி செஞ்சுரி பி அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இங்க மனுஷங்க வாழலாமா அப்படின்னு ட்ரையும் பண்ணி பார்த்துருக்காங்க. பட் அதுக்கான வாய்ப்பு துளி கூட கிடையாது. அதனால இது வெறும் பார்த்து ரசிக்க தான் முடியும். நம்மளுடைய பூமி தான் எப்பவுமே பெஸ்ட். நான்வெஜ்ல இருந்து வெஜிடேரியனுக்கு மாறுவாங்க இல்லையா, அப்படி எந்த கண்ட்ரி அதிகமாக மாறிட்டு இருக்குன்னு பார்த்தா வேற எதுவும் இல்லை, நம்மளுடைய இந்தியா தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு மீட்டெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப அலுத்து போச்சு. இன்னும் ஒரு சில செட்டுக்கு நிறைய பேர் ஊசி போடுறாங்க, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதனால பேசாம நாமளுமே மாறிடுவோமே அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேமிலிஸ் வெஜிடேரியனுக்கு கன்வெர்ட் ஆயிட்டு இருக்காங்க.
அதில் இந்தியாவுடைய பாப்புலேஷனில் ஃபார்ட்டி பர்சன்ட் வெஜிடேரியனுக்கு மாறிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக நடந்த ஸ்டடியில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எப்போவுமே இந்த வெஜிடேரியனில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்னஸ் மீட் இருக்கும்போது இருக்காது. நீங்கள் ரெட் மீட்லாம் நிறைய சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஃபேட் அதிகமாக போட ஆரம்பிச்சிடும், லேசினஸ் வர ஆரம்பிச்சிடும். அதே வெஜிடேரியன் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டைனோசர்ஸ்லேயே வெஜிடேரியன் டைனோசர்ஸ்லாம் இருந்திருக்கு. அதில் ஒரு வகையை சொல்லணும்னா ப்ரூஹத்கயோசாரஸ். ஆனால் இது இந்தியாவில தான் பிறந்து வளர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு டைனோசர் தானாமா இது அப்போ இருக்கிற கணக்குப்படி. ஆனால் இது வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடுமா. எது எது கூடலாம் கனெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. முடி நிறைய பேருக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் அவங்க முடியை ரொம்ப ஹைஜீனாக பார்த்துக்கிறது இல்லை, இல்லைன்னா ரொம்ப நேரம் குளிக்கிறது அப்படின்னு கூட ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது, அதை டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். வாரத்துக்கு மூணு நாள் மட்டும்தான் ஹேர் பாத் எடுத்துக்கணும் இப்படின்லாம் சொன்னாலும் ரெகுலராக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள் உண்டு. ஸோ இதன் காரணமாக தான் ஹேர் ஃபால் நிறைய பேருக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் ஹெல்மெட் அதிகமாக போடும்போது நம்மளுடைய ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் அதுக்கு என்ன பண்ணும், தனியாக ஒரு கர்ச்சீஃபோ இல்லை எது எதெல்லாம் தண்ணி நல்லா உறிஞ்சுமோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹெல்மெட்டை போடும்போது ஹேர் ஃபாலை தவிர்க்கலாம். இவ்வளோ தூரம் நம்ம முடியை பற்றி பேசுகிறோம் இல்லையா? ஆனால் அந்த முடியுடைய தூரம் எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்ராக்சிமேட்டாக நம்மளுடைய முடி எல்லாத்தையும் எடுத்து அப்படியே லைன் லைனாக ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மென்னு உமன்னு காமனாக தான் இதை எடுத்து வச்சிருக்காங்க. அதனால் டிஃப்ரென்சியேஷன் கேட்டிங்கன்னா மாட்டிப்பேன். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இவ்வளவு இருக்கா அப்படின்னு வந்து நம்ம மலைக்க வைக்கிற அளவுக்கு டெய்லி புதுசு புதுசான விஷயங்களை வந்து பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நாள் பத்தி இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் எட்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த அக்டோபர் எட்டுல என்ன அப்படின்னா, தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனால் மக்கள் வயிறோ இங்கு காயுது என்று பல உத்வேக கருத்துக்களை நமக்கெல்லாம் அள்ளி கொடுத்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய நினைவு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு தமிழறிஞர், மிகச்சிறந்த ஒரு சிந்தனையாளர், திரைப்பட பாடலாசிரியர் என பன்முகம் கொண்டவருங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஆண்டுகாலம் மட்டுமே வாழ்ந்தார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். ஆனால் இருபத்தி ஒன்பது ஆண்டுகாலம் மட்டுமே வாழ்ந்தாலும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நிலைத்து நிற்கக்கூடிய பகுத்தறிவு கருத்துக்களை விதைத்தவர்தான் நம்முடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். இவர் வந்து தன்னுடைய இருபத்தி ஒன்பது ஆண்டு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாய வேலைகள் செய்திருக்கிறார், மாடு மேய்த்திருக்கிறார், உப்பள தொழில் செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட பதினேழு வகையான பல தொழில்களை வந்து நம்முடைய பட்டுக்கோட்டையார் செய்திருக்கிறாருங்க. இவரையும் வறுமை விட்டு வைக்கவில்லை. வறுமையின் காரணமாக பல தொழில்களை வந்து இவர் செய்தாருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்தி நாடக சபால வந்து இவர் வந்து சேர்றாரு.
சக்தி நாடக சபாவில் வந்து பார்த்தீங்கன்னா Sivaji Ganesan, M N Nambiar, Y A K Thevar போன்ற பல பேர் வந்து சக்தி நாடக சபாவில் அப்போ நடித்துக்கிட்டு இருந்தாங்க. சக்தி நாடக சபாவில் இருந்தவங்க எல்லாருமே வந்து அப்படியே திரைப்படத்துறைக்கு வந்து வர ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து பட்டுக்கோட்டையார் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நடிகராக, ஒரு நாடக நடிகர்லேருந்து நடிகராக வர அவர் முயற்சி செய்யாமல் பாரதிதாசன் அவர்களுடன் சேர்ந்து உதவியாளராக பணியாற்றி பல கவிதைகளை இயற்றுவது எப்படி என்று அனைத்தையும் கற்றுக்கொண்டு தன்னுடைய கவிதைகளால் புகழ்பெற்றவர்தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள்ங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயதிலேயே கவிதைகள் எழுதக்கூடிய, கவிதைகளை மிகச்சிறப்பாக புனைவதில் ஆற்றல் கொண்டவர் நம்முடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சையில் வந்து விவசாய சங்கத்தை நிலைநிறுத்தினாருங்க. தஞ்சை மாவட்டம் அப்படின்னு சொன்னாவே செங்கதிர் சாய்ந்து நம்மை தலைகுனிந்து வரவேற்கும். அதே மாதிரி முகம் பார்க்கக்கூடிய அளவிற்கு நீரோட்டம் இருக்கும். தாமரை அல்லி மலர்களை எல்லாம் குழந்தைகள் ஆர்வமுடன் பறிக்க காத்திருக்கக்கூடிய அந்த ரம்மியமான காட்சிகள் அந்த தஞ்சை மாவட்டத்தில் இருக்குங்க. அந்த தஞ்சையில தான் இவர் விவசாய சங்கத்தை தோற்றுவித்து அதை நிலைநிறுத்துவதற்காக பாடுபட்டார். தன்னுடைய பாடல்கள் அனைத்து அனைத்திலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளினுடைய அந்த ஆசையையும் அந்த ஆவேசத்தையும் வந்து பாடல் வரிகளில் வந்து அவர் குறிப்பிட்டிருப்பாருங்க. செய்யும் தொழிலே தெய்வம் என்ற அந்த ஒரு ஆளுக்கு ஒரு வீடுங்கிற படத்தில் அந்த பாடல் வந்து மிகச் சிறப்பாக அமைந்திருக்குங்க. பாரதிதாசன் அவர் ஒவ்வொரு டைமுமே பாரதிதாசனுடைய மிக தீவிர பற்றாளர் நம்முடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். தன்னுடைய கவிதைகள் எழுதும் போது ஒவ்வொரு முறையுமே பாரதிதாசன் வாழ்க என்று சொல்லிவிட்டுத்தான் கவிதைகள் எழுத ஆரம்பிப்பாருங்க. பாரதிதாசன் தான் இவருக்கு திருமணம் செய்து வைத்தார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து அந்த மிகப்பெரிய ஒரு கருத்தை சொல்வதற்காக அவர் எழுதிய அந்த பாடல் தான் சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. அந்த பாடல் வந்து அதில் அழகாக வந்து அந்த மூட நம்பிக்கை கருத்துக்களை வந்து பிரதிபலித்திருப்பார் அவர். வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே என்று தன்னுடைய பாடல் வரிகளால் குழந்தைகளுக்கு உற்சாகத்தை கொடுத்து மூட நம்பிக்கைகளை எல்லாம் தகர்த்தெறிந்தவர்தான் நம்முடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள்ங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கும் சிவாஜி அவர்களுக்கும் பல பாடல்களை எழுதியிருக்கிறார். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு அழகாக சொல்லுவார், தன்னுடைய முதல்வர் நாற்காலியில் நான்காவது கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள்தான் என்று நாடோடி மன்னன் படத்தில் மிகப்பெரிய பல வெற்றி பாடல்களை எல்லாம் கொடுத்தவர்தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். இவருடைய நூல்கள் அனைத்துமே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு தமிழக அரசு வந்து பாவேந்தர் என்ற அந்த பட்டத்தை வழங்கி சிறப்பித்திருக்கிறதுங்க. இப்படி புகழ்பெற்ற பாடலாசிரியராகவும் மிகப்பெரிய சிந்தனையாளராகவும் விளங்கிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய நினைவு தினம் இந்த அக்டோபர் எட்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.